ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ரசம் வைக்கிற வீடியோ பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே காலிஃப்ளவர் சில்லி பண்ணேன். அந்த எண்ணெய் நம்ம வந்து இவ்வளோ எண்ணெய் தான் ஊற்றினோம், நம்ம மேற்கொண்டு எதுவுமே ஊற்றலை. ஆனாலும் அந்த எண்ணெய் எதுவுமே குடிக்காமல் கரெக்டாக தெளிவாகவுமே கிடச்சிருக்கு. அந்த எண்ணெயவே ஊற்றி ரசம் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அது சட்டி ஏன் மஞ்சள் மஞ்சளாக இருக்கா, காலிஃப்ளவர் வந்து மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்டு நான் கொதிக்க வச்சேன். அந்த மஞ்சள் வந்து அப்படியே பிடிச்சிக்கிருச்சு. சரி ரசம் வச்சுக்கிடலாம். அதனால் வந்து காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணதுனால அந்த சட்டி வந்து அப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரசத்துக்கு தட்டி வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா தாளிச்சிட்டு அவசரப்பட்டு ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ரச புளி, தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நுர கட்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி உப்பை போட்டுக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். பாய்
பாய்.